ஒரிஜினல் நாட்டுத் தேக்கு ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் பாதிக்கு பாதி விலையில கொடுத்துட்டு இருக்காங்க.
வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு three plus one plus one wooden sofa. இதில் நீங்கள் எது எடுத்தாலுமே பத்தாயிரம் ரூபாய் தாங்க. இவ்வளோ பெரிய மரக்கட்டில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறோங்க. இது ஒன்று மட்டும் இல்லைங்க, எக்கச்சக்க மாடல்ஸ் இருக்குது. டைமண்ட் மாடல் பாருங்க, நிவார்ல டைல்ஸு.
ஓகே, நிவாரில் டைல்ஸ் மாடல்.
ஆமாம், இது பாருங்க, மேலே பாருங்க, முறுக்கு மீச மாடல்.
ஓ,
ஆரைகால் கஞ்சி ஃபுல் மரக்கட்டில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறோங்க. மகாராஜா மாடல், நியூ மகாராஜான்னு சொல்லுவாங்க.
நியூ மகாராஜா.
ஆமா, இந்த குயின் சைஸ் ஃபுல் மகாகனி கட்டில் வெறும் பதிமூணாயிரம் ரூபாய் கொடுக்குறது மட்டும் இல்லாம இந்த ஆறு இன்ச்சு திக்னஸ் மேட்ரஸும் ஃப்ரீயா கொடுக்குறோம். இங்க வந்து ஊஞ்சல் ப்ரொவிஷன்ஸ் வந்துடும்.
ஓ,
இது வந்து ஷீசமோட எட்டு அடி மரம், ஒரு சிங்கிள் பீஸ் பண்ணாதான் ஒரு பில்லர் பண்ண முடியும். மார்க்கெட்ல முப்பதாயிரம் ரூபாய் வித்துட்டு இருக்கிற நிலம்பூர் தேக்கு கட்டில நம்ம இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஒரு மேட்ரஸ், ரெண்டு பில்லோ, ஒரு பெட் கவர் ஃப்ரீயாவே கொடுக்குறோம்.
ஸோ ஹலோ வாழ் welcome Travelling Beast. So வீடோட நடந்துருப்பீங்க, பிரதர் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் இருக்க Maisha traders அப்படிங்கிற கடைக்கு வந்திருக்கோம். ஸோ இவங்களோட பிரான்ச் சேலத்தில் இருக்கு. நம்ம ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டது நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. இப்போ அவங்களோட மெயின் பிரான்ச் சென்னையில் இருக்குங்க, அங்கே தான் வந்திருக்கோம். இந்த கடையில் நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மர கட்டிலும், சீசன் வீட்டில் செஞ்ச கட்டிலும், சோஃபா வந்தாலும் இங்கே இருக்க போகிறது. நீங்கள் பார்க்குறது எல்லாமே தேக்கில் செஞ்சது மட்டும்தாங்க. ஸோ இங்கே ஸ்பெஷலான விஷயம் என்ன தெரியுங்களா? இங்கே நீங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தயாரிக்கிற விலைக்கே டைரக்ட் ஃபேக்ட்ரி அவுட்லெட் சேல்ஸ், அதாவது தயாரிப்பாளரிடம் இருந்து இருந்துன்னா தயாரிக்கிற விலைக்கு இங்கே இருக்கிற எல்லா ஃபர்னிச்சர்ஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்பெஷலான விஷயம் அதான் ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும் போது சென்னையில் யாரும் கொடுக்க முடியாத விலைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. என்னங்கிற பார்த்து தெரிஞ்சு போகிற நீங்கள் வீடியோவில் ஸ்கிப் பண்ண வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் நான் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ போகலாம்.
சென்னை வந்து ரெட்ஹில்ஸ்ல இருக்குங்க. நம்ம fish market, Kavangarai fish market இருக்கு.
ரெட்டில்ஸ்
அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே வந்து நம்ம கடை இருக்குது, மெயின்லேயே இருக்குது.
டிஸ்டன்ஸ் தான் மெயின்ல இருக்குது, கரெக்டுங்களா சார்?
ஃபர்ஸ்ட் வந்து பேசிக் நம்ம உடன் கட்டில் பார்க்குறோங்க. அதாவது Maisha Traders ட்ரேட்மார்க் ப்ராடக்ட்னா ஒன்று இருக்கும் இல்லையா, அதான் இந்த ப்ராடக்ட். எங்களோட ட்ரேட்மார்க் ப்ராடக்ட் வந்து இந்த கட்டில் தான்.
அது அந்த ப்ராடக்ட். ஓகே,
நம்ம எப்படி பார்த்தா ஒரு அஞ்சு வருஷமா அந்த கட்டில் மட்டும் போட்டுட்டு இருக்கோம். பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த உடன் கட்டில் கொடுக்குறோம்.
உடன் கட்டில் பத்தாயிரம் ரூபாய்க்கு,
ஆமாம், ஆறே காலுக்கு அஞ்சு சைஸு உடன் கட்டில் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். அஞ்சு வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோங்க.
அஞ்சு வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கட்டிலுக்குமே
ஆமாங்க, ஆமாம். இது பாருங்க, இந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா கார்விங் டிசைன்ஸ். இதில் வந்து மா மான் மயில் டிசைன் இருக்குது, இல்லை மயில் வரும், யானை வரும்.
ஒரு மான் அப்படியே செதுக்கி வச்சிருக்கீங்க.
ஆமாம், இந்த மாதிரி கட்டில் வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். ஆறே காலுக்கு அஞ்சு. இதெல்லாம் தனித்தனியாக ரிமூவ் பண்ணலாங்க. மார்க்கெட்டில் இந்த கட்டில் நிறைய பார்த்துருப்பீங்க, ஃபிக்ஸ்டாக இருக்கும்.
ஓ, ஆமாம்,
நம்ம வந்து ரிமூவபிளாகவே கொடுக்குறோம். ரெண்டு பிளேவுட் ரிமூவ் பண்ணிக்கலாம், சைட் பார் ரிமூவ் பண்ணிக்கலாம், எங்கன்னா எடுத்து போகலாம்.
மாடிக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம், அப்பார்ட்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க, எல்லாமே ஈஸியாக எடுத்துகிட்டு போய்க்கலாம், கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம்.
Super super super.
அப்படியே கட்டிலோட சேர்த்து காம்போ மே காம்போவும் பார்த்துருவோம்.
ஓகே,
இது பாருங்க, இன்னொரு இந்த கட்டில் என்ன ஸ்பெஷாலிட்டினா இந்த எட்டு இன்ச்சஸ் மேட்ரஸ் கொடுக்குறோங்க. ஸ்ப்ரிங் மேட்ரஸ் ஓகேங்களா.
எட்டு இன்ச்சு மேட்ரஸ். ஓகே
எட்டு இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸ்னா நீங்கள் தாராளமாக வந்து அளந்து பார்த்துட்டு எடுக்கலாம். மார்க்கெட்டில் வந்து எட்டு இன்ச்சு சொல்லுவாங்க, ஆனால் எட்டு இன்ச்சு இருக்காது, ஆறு இன்ச்சாக தான் இருக்கும்.
ஓகே,
நான் சொல்கிற proper eight inches spring mattress. இங்கே தொட்டு பாருங்க, இங்கே வாங்க, கை வச்சு பாருங்க, உங்களுக்கு எங்கேயுமே ஸ்ப்ரிங் ஃபீலே ஆகாது. Full and full foam padding கொடுத்துருப்போம்.
ஆமாம், ஓகேங்க, ஓகே ஓகே.
இந்த மேட்ரஸ் வந்து ஏழாயிரம் ரூபாய் கொடுத்துட்ருக்கோம் ஓகேங்களா. இதே நீங்கள் கட்டிலோட சேர்த்து எடுக்கும்போது ரெண்டாயிரம் ரூபாய் மைனஸ் ஆகிடும்.
ஓ,
அப்போ எட்டாயிரம் ரூபாய்க்கு கட்டில் வந்துடும் உங்களுக்கு.
அப்போ பாஞ்சாயிரம் ரூபா
பதினஞ்சாயிரம் ரூபாய் இந்த கட்டில், இந்த மேட்ரஸ் கூட ரெண்டு ரெக்ரான் பில்லோ கொடுக்குறாங்க.
ரெக்ரான் பில்லோ,
பில்லோ கூட பார்த்தீங்கன்னா ஃபோம் பில்லோ இல்லைங்க, ரெக்ரான் பில்லோ ஓகேங்களா.
ரெக்ரான் பில்லோ
இந்த பில்லோவே ஒரு பில்லோ முந்நூற்றம்பது ரூபா வரும்.
வரும், கரெக்டுங்களா?
இந்த மாதிரி ரெண்டு பில்லோவும் கொடுத்துரும் ஓகேங்களா.
சூப்பர்ண்ணா, இது ஒரு ஆஃபர் சரிங்களா?
இது ஒரு ஆஃபர் கொடுக்குறோம்.
அடுத்து என்ன ஆஃபர் பார்க்க போறேண்ணா?
இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷமா இருக்குது, நம்ம இன்னும் பண்ணிட்டு தான் இருப்போம்.
ஓகே ஓகே,
இப்போ வர ஆஃபர் வந்து ரெண்டு மாதம் முன்னாடி தான் போட்டோம்.
ஆஹா,
எப்படி பத்தாயிரம் ரூபாய் கட்டில் ஒரு மரக்கட்டில் கொடுக்குறோமோ, இன்னொரு பத்தாயிரம் ரூபாயில ஃபுல் மரக்கட்டில், அதாவது படுக்கிற இடத்துல கூட மரமே இருக்கும்.
ஆமாம். என்னண்ணா சொல்கிறீங்க? படுக்கிற இடத்துல மரமாக இருக்கிற மரக்கட்டில் இது தாராளமாக ஒரு ஃபேமிலியை படுத்துங்களாமே.
ஆமாம் ஆமாம். இந்த ப்ராடக்ட் தாராளம் அதே ஆறு அஞ்சு சைஸு.
ஓகே,
இங்கே பாருங்க, படுக்கிற இடத்துல கூட மரமாக இருக்கும். கேரளா அகேஷியா மரம், அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம் மரத்துக்கு.
மரமாக இருக்கும். கேரளா அஞ்சு வருஷம் வாரண்டிக்கு.
அதே காம்போ ஆஃபர் இதுலேயே வந்துருவாங்க. எட்டு இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கொடுக்குறோம், ரெண்டு பில்லோ கொடுக்குறோம்.
ஓகே.
பதினஞ்சாயிரம் ரூபாயில அந்த கட்டில் மேட்ரஸ் ரெண்டு பில்லோ எடுத்து போயிடலாம்.
ஓ, இது என்னங்க வேணும், அப்படியே எடுத்துக்கலாம், இப்படியே எடுத்துக்கலாம்.
எப்படி எடுத்துக்கலாம், ஆப்ஷன் உங்ககிட்ட தான் இருக்குது. ஓகேங்களா?
ஓகே ஓகேண்ணா.
அதுக்கு அடுத்தது மாடல் பார்ப்போம் வாங்க.
ஆ
இந்த கட்டில் பாருங்க, மகாகனி கட்டிலுங்க.
மகாகனி மரம். ஓ, மகாகனி தான்.
ஆமாம், கேரளாவில் தேக்குக்கு அடுத்தது ஒரு ஃபேமஸ் தான் மகாகனி தான்.
ஓகே.
இந்த மாதிரி மகாகனி கொடுக்குறோம், வித் மொபைல் ஸ்டோரேஜோட கொடுக்குறோங்க.
மேலே மொபைல் ஹோல்டர் வச்சுக்கலாம், சின்ன சின்ன ஃபோனு சார்ஜர் எல்லாம் வச்சுக்கலாம்.
ஆமாம், மொபைல் ஹோல்டர் எடுக்கலாம், டேப்லெட்ஸ் வச்சுக்கலாம், என்ன வச்சுக்கலாம்.
ஆ
இந்த மாதிரி கட்டில் வந்து பதிமூணாயிரம் ரூபாய் கொடுக்குறோங்க.
ஓ, இதுவும் ஃபுல் அவுட்டு.
ஃபுல் வுட்டு கட்டில் பதிமூணாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
என்ன சார் சொல்கிறீங்க?
இல்லை, இன்னும் ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இந்த பதிமூணாயிரம் கட்டில் நீங்கள் எடுத்தால் போதும், இந்த ஆறு இன்ச்சு திக்னஸ் ஃபோம் மேட்ரஸ் ஃப்ரீயாக கொடுக்குறேன்.
ஆ இது இந்த ஆரஞ்சு மேட்ரஸ்ஸு
இந்த திக்னஸ் மேட்ரஸ் ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஆமாம் ஆமாம். இப்போ மூணு மாதம் ஆஃபர் போட்டிருந்தோம், மூணு மாதம் முடியுது. இப்போ உங்கள் வீடியோவில் கூப்பிட்டுட்டு திரும்ப ரெண்டு மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் இந்த ஆஃபரை.
எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க. ஓகே, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் இது கட்டில் மட்டும் எடுத்தீங்கன்னா போதும், இந்த மெத்தையை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
ஆமாம், மேட்ரஸ் ஃப்ரீயாக ஆமாம், தேக்கு ஃபர்ஸ்ட் மாகனி பார்த்தோம். கேரளாவில் அடுத்தபடி கே தேக்கு, நிலம்பூர் தேக்கு, நிலம்பூர் தேக்கு நிறைய வீடியோ போட்டிருப்பீங்க நீங்கள் கூட. அதே நிலம்பூர் தேக்கு தான்.
ஆமாம்.
எக்கச்சக்க டிசைன்ஸ் இருக்குது, எக்கச்சக்க மாடல்ஸ் இருக்குது. இருபதாயிரம் ரூபாய் கொடுக்குறோங்க, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஓ, இருபதாயிரம் ரூபாய்க்கு.
ஓகேங்களா? ஆமாம், ஆறே காலுக்கு அஞ்சு சைஸ் கட்டில் இருபதாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். இங்க பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் படுக்கிற இடம் கூட தேக்கு தாங்க.
ஏங்க இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிரெயின்ஸ் மரத்தில் இருக்கும் தெரியுமா, அது மாதிரி அப்படியே லைவாக இருக்கு.
ஆமாம் ஆமாம். இல்லை என்ன ஸ்பெஷாலிட்டினா, நீ இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும், கட்டில் மட்டும் வராதுங்க.
ஆ
கட்டில் கூட இந்த ஆறு இன்ச்சஸ் ஃபோம் மேட்ரஸும் வந்துடும். ஓகேங்களா?
ஃபோம் மேட்ரஸ், ரெண்டு தலகாணி.
ரெண்டு தலைகாணியும் கொடுத்துரும். இந்த காட்டுல இருந்து கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெட் கவரும் கொடுத்துரும்.
என்னங்க சொல்றீங்க? ஏங்க இன்னைக்கு இந்த கட்டில் மட்டுமே தனியாக தேக்கு மர கட்டில் தனியாக எடுத்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சாயிரம் எல்லாம் எடுக்க முடியாது.
பெட் கவர் இந்த பில்லோ கவரோட சேர்த்து இருபதாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். ஆமாங்க,
நீங்கள் என்ன கட்டிலோட சேர்த்து இதெல்லாம் ஃப்ரீயாக சேர்த்து கொடுக்குறீங்க?
சேர்த்தே கொடுக்குறோம். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த கட்டிலோட இந்த மேட்ரஸ் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம், ரெண்டு பில்லோ எடுத்துக்கலாம், ஒரு பெட் கவர் எடுத்துக்கலாம். இப்போ இருபதாயிரம் ரூபாய் கட்டில் பார்த்தோம்.
ஆமாங்க.
இந்த ஒரு கட்டில் மட்டும் இல்லைங்க, இதில் எக்கச்சக்க மாடல்ஸ் இருக்குது. இந்த இதெல்லாம் வீடியோ முடிச்சு நாங்கள் ஸ்டாக் மட்டும் என்னென்ன இருக்குன்றது காட்டிடுறேன். இது மட்டும் இல்லாமல் ப்ரீமியம் கார்ட்ஸ் இதே நிலம்பூரில் இது பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் நிலம்பூர் தேக்கு தான் இதுவும்.
ஓ, இதுவும் நிலம்பூர் தேக்கு தான்.
ஆமாம், இந்த மாதிரி குஷன் வச்ச மாடல், இல்லை இது மாதிரி கார்விங் ஹெவி கார்விங்கோட மாடல், இந்த மாதிரி மாடல்ஸ் கூட நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது.
அடுத்து சார்
ஷீசம் கட்டிலுங்க. இது பாருங்க, நிறைய பெரிய ஷோரூம்ஸ் எல்லாம் இந்த மாதிரி கட்டில் வச்சிருப்பாங்க. இங்கே நம்ம ஸ்பெஷாலிட்டி என்ன பார்த்தீங்கன்னா, ஷீசம் கட்டில் இந்த மாதிரி எந்த கட்டில் எடுத்தாலுமே ஆறாயிரத்து அஞ்சு சைஸ் வெறும் இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துட்ருக்கோம்.
இருபதாயிரம் ரூபாய் சீசன் கட்டிலுங்களா?
ஆமாம், ஒவ்வொரு மாடல் மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு மாடல் ஒவ்வொரு ரேட்லாம் இல்லைங்க.
ஆஹா, எந்த மாடல் எடுத்தாலும் okay.
இந்த மாடல் எது எடுத்தாலுமே இங்கே பாருங்க, Barfi model, square model, இது பாருங்க ஆன்டிக் மாடல், ஆ இது பாருங்க டைமண்ட் டைல்ஸ், இது பாருங்க நிவார் ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட், இதெல்லாம் நிவார் மாடல்.
ஏங்க இதில் ஏதோ கிராஸ் வச்ச மாதிரிலாம் இருக்கு. ஆமாம். ஓகே
அப்படியே மேலே போங்க, டைமண்ட் மாடல் பாருங்க, நிவார்ல டைல்ஸு.
ஓகே. இந்த மாதிரில டைல்ஸ் மாடல்.
ஆமாம், இது பாருங்க, மேலே பாருங்க முறுக்கு மீச மாடல்.
ஆஹா. ஓ
இது பாருங்க டைல்ஸ், அங்கே தெரியுதா?
சார், இது இருபதாயிரம் ரூபாயா?
எல்டி பிளஸ் மேலே மேலே இருக்கு பாருங்க, எல்டி பிளஸ்.
ஆமாம், அது இருபதாயிரம் ரூபா தானா சார்?
அதுவும் இருபதாயிரம் ரூபாய் தான். ஆறே காலுக்கு அஞ்சு சைஸு.
ஆஹா,
நம்மகிட்ட எந்த கட்டில் எடுத்தாலுமே மொத்தம் இருபத்தி ரெண்டு டிசைன் இருக்கு.
Okay sir.
இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
கூட ஏதாவது ஆஃபர் இருக்கா?
ஆறே காலுக்கு ஆறு, இது கண்டிப்பா இருக்கு, ஆஃபர் இல்லாமல் இருக்குமா?
என்ன ஆஃபர்? ஓகே
அதே மாதிரி ஆறே காலுக்கு ஆறு கிங் சைஸ் எடுத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
சார், டிஃப்ரென்ஸா கிங் சைஸ் குயின் சைஸுக்கும்?
ரெண்டாயிரம் ரூபாய் தான் டிஃப்ரெண்ட். ஆமா ஆமா, இதோட நம்ம ஆஃபர் முடியாதுங்க.
ஆ
இங்க பாருங்க, நம்ம அங்க இருக்கிற மாதிரி ஆறு அஞ்சு சைஸ் நீங்க இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா போதும்.
ஓகே.
உங்களுக்கு ஒரு மேட்ரஸ் அஞ்சு இன்ச்சு திக்னஸ் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ, இந்த மாதிரி பெட் கவர்ஸ், பெட் கவர் ஒன்று ரெண்டு இருக்குங்களா, நம்மகிட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு, கலர்ஸ் இருக்கு.
ஆஹா, என்ன கலர் வேணால் பிடிச்சது எடுத்துக்கலாம்.
எந்த கலர்னாலும் நீங்க எடுத்துக்கலாம்.
இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா கட்டில், மேட்ரஸ் ரெண்டு, இந்த மாதிரி பெட் கவர் ரெண்டு பில்லோ பேக்கேஜாக வந்துடும்.
எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துடலாம். இருபத்தி ரெண்டாயிரம் கிங் சைஸு.
ஆமாம், இதே உங்களுக்கு மேட்ரஸ் வேண்டாம், ஆ அஞ்சு இன்ச்சு திக்னஸ் வேண்டாம், எட்டு இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வேணா கூட நீங்கள் எடுக்கலாம்.
ம் இன்னும் ரெண்டாயிரம் ரூபா மட்டும்.
அகைன் உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மைனஸ் ஆகிடும். ஏழாயிரம் ரூபாய் மேட்ரஸ், இருபதாயிரம் ரூபாய் கட்டில், இருபத்தி ஏழாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் மைனஸ் பண்ணி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா போதும்.
ஓ, கட்டில்.
இந்த மாதிரி கட்டில், மேட்ரஸ், ரெண்டு பில்லோ வந்துடும்.
சூப்பர் சார், சூப்பர். Offer மேலே ஆஃபர் சொல்கிறீங்க.
கூட இந்த மாதிரி பெட் கவரும் வந்துடும். இன்னொரு விஷயம் வந்து கிங் சைஸ்க்கு குயின் சைஸ்க்கு மட்டும் தாங்க இந்த ஃபோம் மேட்ரஸ் வரும். கிங்குக்கு அந்த ஆஃபர் கிடையாது.
கிடையாது, ஃப்ரீயாக வந்துடும்.
குயினில் நீங்கள் எது எடுத்தாலுமே ஃபோம் மேட்ரஸ் ஃப்ரீயாக வந்துடும்.
அடுத்து சார், அடுத்த மாடல் இருக்கு.
சிபி தேக்கு கட்டிலுங்க. இது ஃபேன்சி உடன் கட்டில்.
ஓஹோ,
நிறைய ஃபேன்சி கட்டில் பார்த்தீங்கன்னா எம்டிஎஃப்ல தான் இருக்கும். நம்ம உடன் கட்டிலே ஃபேன்சியில் கொடுக்குறோம். இந்த பாருங்க, ஆறுகாலுக்கு ஆறு சைஸ், எல்லாமே பெரிய சைஸ். இந்த கட்டில் எது எடுத்தாலுமே இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்ருக்கோம்.
என்ன சார் எது எடுத்தாலும் இருபத்தாறாயிரம் ரூபா.
ஆமாம், இது எடுத்தாலுமே இங்கே பாருங்க, இங்கே இருக்க எத்தனை டிசைன்ஸ் இருக்குது. இந்த எந்த டிசைனில் எடுத்தாலுமே
பார்க்கும் போதே ஒரு மாதிரி கிராண்டாக இருக்குது.
இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ தான் உங்கள் வீடியோவில் ரெண்டாயிரம் ரூபாய் இந்த ஆஃபருக்காக டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்க கரெக்டுங்களா?
ஓகேங்களா? அதே மாதிரி இதோட சேர்த்து ஸ்ப்ரிங் மேட்ரஸ் எடுக்கும்போது அகைன் ரெண்டாயிரம் ரூபாய் மைனஸ் ஆகிடும். இந்த மாதிரி கட்டில் எடுக்கலாம்.
இன்னும் ரெண்டாயிரம் ரூபாய் சார்.
இதே உட்டில் குஷன் வச்சு கட்டில் எடுக்கலாம்.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ ஃபேன்சி காட் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி ட்ரெடிஷ்னல் உடன் கட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சிபி தேக்குன்னு சொல்லுவாங்க, சஹாரன்பூர்து. இங்கே எக்கச்சக்க மாடல்ஸ் இருக்கு. நம்ம முப்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது இந்த கட்டில்.
என்ன சார் கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட வச்சுருக்கீங்க, ஒவ்வொன்றும் பாருங்க,
ஏகப்பட்ட கலெக்ஷன் பாருங்க. பிரிக்ஸ்க்கு மாடல் எங்கேயுமே இந்த மாடல் மாடலாக பார்க்க முடியாது உங்களால்.
எல்லாம்
இங்க பாருங்க, எக்கச்சக்க டிசைன்ஸ் இருக்குங்க.
டிசைன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த மாடல் பாருங்க.
இது கிரவுண்ட் டாப் சொல்லுவோம் இந்த மாடல் பேர். இது மகாராணி மாடல். இது பாருங்க மகாராஜா மாடல்.
என்ன சார் இது? மகாராஜா மாடல், பேருக்கு ஏற்ற மாதிரி பயங்கரமாக இருக்கு.
ஆமாம் ஆமாம், இது நியூ மகாராஜா, நியூ மகாராஜான்னு சொல்லுவாங்க.
இது என்ன சார்? என்ன சார் நியூ மகாராஜா?
ஆமாம், இந்த டிசைன்லாம் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது.
உண்மையாக பார்த்தது இல்லைங்க. ஏங்க இது என்னங்க பக்கத்தில் ஏதோ எவ்வளோ பெருசா?
இது வாங்க லக்ஸரி கட்டில். சப்போஸ் மேரேஜ் கிஃப்ட் பண்ணணும், உங்கள் பட்ஜெட் இருந்தால் இந்த மாதிரி கட்டிலாம் போகலாம். இது வந்து ப்ரீமியம் மாடலுங்க.
வா,
ஓகேங்க, இந்தோனேஷியா பில்லர் மாடல் சொல்லுவாங்க. இதில் ஸ்பெஷாலிட்டி மட்டும் சொல்லிடுறேன். இது சிங்கிள் பீஸுங்க, இங்கே ஜாயிண்டே கிடையாது.
ஒரே இதில் ஆஹா
ஒரு எட்டு அடி மரம் ஒரு சிங்கிள் பீஸ் பண்ணாதான் ஒரு பில்லர் பண்ண முடியும். இந்த மாதிரி நாலு பில்லர் போட்டிருக்கு.
பண்ண முடியும், போட்டு பண்ணி கொடுத்துருக்கீங்க.
இங்க எங்கேயுமே ஜாயின் கிடையாது. இது ஜாயின் கிடையாது, ஜாயின் கிடையாது, இது ஜாயின் கிடையாது. சிங்கிள் சிங்கிள் பீஸ். ஓகேங்களா?
பாருங்க கட்டில், இதுதான் இதுதான் கட்டில்னா இதுதான் கட்டில்.
சிங்கிள் பீஸ்ல பண்றது இந்த மரம் ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு. ஆ பாருங்க, இந்த கட்டில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல வந்து எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தொண்ணூறாயிரம் ரூபாய் விற்கிறாங்க. நம்ம அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. இதுல ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறோம் பாருங்க. இங்க ஸ்ட்ரைட்டாகவும் இருக்கு.
ஓகே
இல்லை அப்போ உங்களுக்கு ஆர்ச்ல இந்த மாதிரி ஆர்ச் ஹெட் வேணும், ஆர்ச் ஹெட் கூட எடுக்கலாம். ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறோம் உங்களுக்கு.
சூப்பர்.
இது பாருங்க, ஷீசம்ல கட்டில் பார்த்தீங்க, பில்லர் கட்டில். ஷீசம்லேயே ஹெவியான பில்லர் கட்டில் நம்மகிட்ட இருக்கு. எப்படி நீங்க தேக்கில் பில்லர் கட்டில் பார்த்தீங்களோ, ஷீசம்ல பில்லர் கட்டில் இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்க மாடல்ஸ் இருக்கு. சப்போஸ் உங்க பில்லர் வேண்டாம், பிளைனா வேணா கூட பிளைனா கூட எடுக்கலாம்.
இல்லைன்னா கூட எடுத்துக்கலாம்.
ஆமா, இது வந்து ஹைட்ராலிக் கட்டில்,
ஓ சூப்பருங்க. அவ்வளோதான், ஓப்பன் பண்ணால் அது பாட்டுக்கு ஓப்பன் ஆகிக்கும்.
ஹைட்ராலிக் ஸ்டோரேஜோட இருக்கு. ஓகேங்களா?
சூப்பர் சூப்பர் சூப்பருங்க சார்.
இது பாருங்க, ஹெட் ஸ்டோரேஜோட இருக்கு.
ஓஹோ,
ஹெட் ஸ்டோரேஜும் இருக்கு, கீழே இல்லையா ஹைட்ராலிக் ஸ்டோரேஜும் இருக்கும்.
ஓ இது சேம் ஹைட்ராலிக் சார் கரெக்டுங்களா?
ஓகேங்களா? இதுவும் ஹைட்ராலிக் ஸ்டோரேஜோட இருக்கும். ஓகேங்களா?
உண்மையாக ஏதோ சந்திரமுகி படத்தில் வர கதவு மாதிரி இருக்குங்க பாருங்க அவர் காட்டுறது. சூப்பருங்க. சேம் இதுவும் ஹைட்ராலிக் இருக்குது கரெக்டுங்களா?
ஆமா
ஜஸ்ட் நம்ம ஒன்ஸ் புஷ் பண்ணால் போதும், அது பாட்டுக்கு அப்படியே ஏறிக்கும்.
ஆமா, ஓகேங்களா?
சூப்பருங்க.
அடுத்து சார்
கட்டில் பார்த்துட்டோம். கட்டில் பார்த்தோம்னா அது கொஞ்சம் தான் பார்த்தோம். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்கள் வீடியோ இடம் பத்தாதுன்னு சொன்னீங்க, அதனால இப்போ சோஃபா வந்துட்டேன். ஓகேங்களா?
சோஃபா வந்துட்டீங்களா? ஓகே.
சோஃபாக்கும் அதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. எப்படி கட்டில் நம்ம பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆரம்பிக்கிறோமோ, சோஃபாலையும் பத்தாயிரம் ரூபாயில ஃபைவ் சீட் கொடுக்குறோம். ஓகேங்களா?
ஃபைவ் சீட்டர் உட்டன் சோஃபாவா
உடன் சோஃபா பாருங்க, three plus one plus one five seat wooden sofa carving பண்ணி ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுத்து பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்ருக்கோம்.
சார்? வாய்ப்பே இல்லை சார். நீங்கள் பாருங்க எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த மாடல்ஸு.
எத்தனை கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்க. ஓகேங்களா? இது இப்போ இல்லைங்க, நம்ம ஒரு அஞ்சு ஆறு வருஷமா இந்த வீடியோ போட்டுட்டு இருக்கோம்.
ஆமாம், ஒரே ப்ரைஸுக்கு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஒரே ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். ஆமாம், முடியுங்க, இல்லை முடியாதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
அது எப்படின்னு தெரியல. இதில் வேறு டிசைன்ஸ் இருக்குது, பூ வச்ச மாதிரி டிசைன்ஸ் இருக்குது.
இது பாருங்க, பன்னெண்டாயிரம் ரூபாய் செட்டு.
இது பன்னெண்டாயிரம் ரூபா.
ஆமாம்
அதோட ரெண்டாயிரம் ரூபா சைஸ் திக்னஸ் ஜாஸ்தி கரெக்டுங்களா?
ஆமாம், சைஸ் இந்த லெக் சைஸ் பெருசு.
இப்போ நீங்கள் பாருங்க, அப்படியே ஏகப்பட்ட ஏகப்பட்ட மாடல்ஸ் வச்சுருக்காங்க.
இந்த இந்த பன்னெண்டாயிரம் ரூபாயில எத்தனை கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க.
பாருங்க, சும்மா இங்கே பார்க்கறதெல்லாம் தேக்குன்னு சொன்னல, சும்மா சொல்லலை.
உள்ள இடம் இல்லைன்றதுக்காக நம்ம வெளில வச்சிருக்கோங்க. ஓகேங்களா? வெளில வச்சு வியாபாரம் பண்ண நினைக்க வேண்டாம், வெளில வச்சு தான் பண்ணுறோம்.
எவ்வளோ. ஓகே ஓகே.
உள்ள இடம் இல்லை, அகைன் வெளில இருக்கு வச்சிருக்கோம். ஓகேங்களா? இதே நம்ம மெயின் ஷோரூம் பார்த்தோம். Maisha traders ல த்ரூ புதுசாக எக்ஸ்டெண்ட் பண்ண ஷோரூம் தாங்க இது. ஓகேங்களா?
என்ன சார் இங்கே தனியாக ஒரு சௌரமே போட்டீங்க?
தனியாக ஒரு வீடியோ போடணும் இதுக்கே. ஓகேங்களா? பட் உங்களுக்கு டைம் இல்லைன்றீங்க, அதில் போட முடியல. இது பாருங்க, பீரோஸ் கலெக்ஷன் மட்டும் எத்தனை இருக்குது பாருங்க. நான் பீரோ கலெக்ஷன்ஸ் வந்து எட்டாயிரம் ரூபாயில் ஆரம்பிச்சுட்டு முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் இருக்கும் பீரோஸ் மட்டுமே இருக்குங்க.
ஓகே,
ஸ்டீல் பீரோ மட்டுமே.
இதில் எது எடுத்தாலும் அந்த ப்ரைஸ் தான் கரெக்டுங்களா? என்ன கலர், என்ன மாடல், என்ன டிசைன் எடுத்தாலும் ஒரே ப்ரைஸ் தான் கரெக்டுங்களா சார்?
ஆமாம், ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒரு ப்ரைஸ் இருக்குங்க, ஒரு மாடல் இருக்குது.
ப்ரைஸ் இருக்குது கரெக்டுங்களா?
ஓகேங்களா? இது பாருங்க, இந்த- இந்த ட்ரிபிள் டோர் பீரோ முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்.
சரி, பார்த்தா தெரியும்.
இதுலேயே வந்து ஒரு பத்து கலர்ஸ் வரும்.
ஓகே, பத்து கலர்ஸ் வரும். ஓ
ஆமாம், அதே மாதிரி ஒவ்வொன்றுலையுமே இது பாருங்க, டியூல் கலர் டியூல் டோனோட வரும்.
ஆமாம், இதெல்லாம் கொஞ்சம் நார்மலாக பார்க்குறத விட ரொம்ப சூப்பராக இருக்குது வியூவு.
ஓகேங்களா? இல் ஆமாம், இதெல்லாம் ப்ரீமியம் பீரோஸ். இது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட பேசிக் பீரோவே இருக்குங்க.
பேசிக் பீரோ பத்தாயிரம் ரூபா பீரோ இருக்குது, பன்னெண்டாயிரம் ரூபா பீரோ இருக்குது கரெக்டுங்களா?
பத்தாயிரம் ரூபாயில பீரோ இருக்குது, பன்னெண்டாயிரம் ரூபாயில பீரோ இருக்குது. ஆமாம், பதினஞ்சாயிரம் ரூபாயில மட்டுமே வந்து ஒரு எட்டு கலெக்ஷன்ஸ் இருக்குது.
எட்டு கலெக்ஷன்ஸ் இருக்குது கரெக்டுங்களா?
ஓகேங்களா?
பீரோஸ் விட்டுருங்க சார்.
அதெல்லாம் ஃபாஸ்ட் மூவிங்
இப்போ இந்த மாதிரி சோஃபா செட்ஸ், ஏன்னா அங்கே பார்த்தத விட இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இதெல்லாமே கரெக்டுங்களா?
ப்ரீமியமான சோஃபாஸ் எல்லாமே. ஓகேங்களா? மறுபடியும் பத்தாயிரம் ரூபாய் சோஃபா பார்த்தோமோ, இ- அந்த அடுத்த கேட்டகரி பாருங்க, பதினாறாயிரம் ரூபாய் மட்டுமே நம்மகிட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஆமாம்,
இங்கே இருக்க டிசைன்ஸ். ஆமாம், இது பாருங்க, இதெல்லாம் பதினாறாயிரம் ரூபாய் ஃபைவ் சீட்ரு உடன் சோஃபா பதினாறாயிரம் ரூபாய் வித் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறோம்.
பதினாறாயிரம் ரூபாயா? என்ன சார் சொல்கிறீங்க? ஃபைவ் சீட்ரு பதினாறாயிரம் ரூபா. இதெல்லாம் குஷனோடய கொடுத்துட்றீங்க.
குஷன் செப்பரேட்டுங்க. குஷன் இல்லை, வெறும் ப்ரைஸ்.
குஷன் தனியாக வந்துடும். அதை தெளிவாக சொல்லிடுங்க சார், ஏன்னா
ஆமாம், சோஃபாவோட ப்ரைஸ் தான் நான் சொல்கிறேன். குஷன் ப்ரைஸ் தனியாக வரும். குஷன் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மோல்டட் குஷன், இந்த மாதிரி வாரண்டி குஷன் வந்து வித் இந்த மாதிரி மோஷி கிளாத் போட்டு சிக்ஸ் தௌசண்ட் நம்ம கொடுக்குறோம் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட.
தனியாக வந்துடும். அதாவது ஒரு செட் அப்படியே ஃபைவ் சீட்டருக்கான செட்டு.
ஆமாம், செட் அப்படியே ஃபைவ் சீட்ரு.
அப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து பீஸ் வந்துடும்
ஆமாம், பத்து பீஸு பத்து பீஸு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் வித்து இந்த கிளாத்தோட.
கிளாத்தோட. ஏன்னா அதுதான் வேறு பிடிச்ச கலர் கேட்டு எடுத்துக்கலாம்.
ஓகேங்களா? ஃபேப்ரிக்கு ஜிப் கிளாத் போட்டிருக்கோம், எடுத்துக்கலாம். இதே உங்களுக்கு இதே அதிகமாக இருக்குது, ப்ரைஸ் அதிகமாக இருக்குன்னா மூணாயிரத்தி ஐநூறு ரூபாயிலே நம்மகிட்ட சோஃபா குஷன் இருக்குது.
சோஃபா இருக்குது கரெக்டுங்களா? இப்போ அதே மாதிரி கார்னர் சோஃபாஸ் அதுவுமே நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம் கரெக்டுங்களா?
ஆமாம், நமக்கு இதெல்லாம் கஸ்டமைஸுங்க, உங்கள் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்கள் எத்தனை.
கஸ்டமைஸ் கரெக்டுங்களா? ஏன்னா இது கார்னர் சைஸே இல்லை, இது வேறு சைஸு. நீங்கள் கஸ்டமைஸும் செஞ்சுருக்கீங்க.
ஆமாம், இது வந்து சிக்ஸ் சீட்டர் கார்னர் ஒரு கஸ்டமருக்காக கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம்.
சிக்ஸ் சீட்டர் கார்னர்.
உங்களுக்கு ஃபைவ் சீட்டர் கார்னர் என்ன தரலாம், ஃபோர் சீட்டர் தரலாம்.
இது என்ன சார் த்ரீ சீட்டர் சோஃபாவா என்னது?
இது சோஃபா இல்லைங்க, இது ஊஞ்சல் இது.
ஊஞ்சலா?
ஆமாம், இங்கே வந்து ஊஞ்சல் ப்ரொவிஷன்ஸ் வந்துடும்.
ஓ, சீசன் வுட்லேயே ஜூலாவா?
இது வந்து ஷீசமோட ஊஞ்சல் ஜூலா.
பா, பயங்கரமாக இருக்குங்க இதெல்லாம்.
ஆமாம், நிறைய ப்ராடக்ட் இருக்குங்க.
ஏதோ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சோஃபாஸ் பாருங்க, எத்தனை கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்க.
இங்கே பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட மாடல் இருக்கு.
இன்னும் இங்கே இடம் டிஸ்பிளேல இடம் இல்லைன்றது பின்னாடி அடுக்கி வச்சிருக்கோம்.
இங்கே பாருங்க, அடுக்கி வச்சிருக்காங்க, மேலே போட முடியாத அளவுக்கு இடம் போட்டு வச்சிருக்காங்க.
ஆமாம்,
அதே மாதிரி இங்கெல்லாம் என்ன சார் ஏதோ பாக்ஸ் பாக்ஸாக போட்டு வச்சிருக்கீங்க, என்ன சார் இது?
வாங்க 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 காட்டுறேன். இப்படியே இப்படி வந்துருங்க. நம்ம பார்த்தோம்ல இருபதாயிரம் ரூபாய் ஷீசம் கட்டில் பார்த்தோம் இல்லையா, அந்த டிஸ்பிளேல மட்டுமே ஒரு இருபத்தி ரெண்டு மாடல் வச்சிருக்கோம்.
ஆமாங்க, ஓகே.
இதெல்லாம் ஸ்டாக்கு. இது மட்டும் முந்நூ மொத்தம் வந்து நமக்கு நூற்றி ஐம்பது கட்டில் ஷீசனில் மட்டுமே இருக்குது.
சீசம் வுட்ல, அதாவது செட்டு அப்படியே ரெடியாக இருக்கும்.
ஆமாம், அப்படி செட்டு பாருங்க, இந்த அப்படியே இந்த செட்டு இது ஹெட் லெக்கு ஹெட்டு உள்ள கீழே இருக்க பேஸ் எல்லாமே இருக்கும்.
எல்லாமே செட்டாக வந்துடும். அப்போ அப்படியே பார்சல் கொடுக்குறதுக்கு அப்படியே அமுச்சு விட்றலாம்.
ஆமாம், செட்டாக ரேக் பண்ணி வச்சிருக்கோம். அப்படியே ஏற்றி கொடுக்க வேண்டியதான்.
அவங்களுக்கு என்ன டிசைன் வேணும்னு கேட்டாங்களோ அதை எடுத்து காமிச்சு அப்படியே அமுச்சு விட்றலாம்.
எந்த டிசைனும் எடுத்துக்கலாம்.
அப்புறம் மேலே மேட்ரஸ் எவ்வளோ ஸ்டாக் வச்சிருக்காங்க பாருங்க.
மேட்ரஸ் நம்மகிட்ட நம்ம காட்டணும், நம்ம நம்ம ஃப்ரீ மேட்ரஸும் ஃபோம் மேட்ரஸும் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் காட்டணும்.
ஆமாங்க,
அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட பெப்ஸ் மேட்ரஸ் இருக்குங்க. பெப்ஸ் மேட்ரஸ்க்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
பிராண்டட் மேட்ரஸ். ஓ, எது எடுத்தாலுமே எம்ஆர்பியோட.
ஆமாம், எம்ஆர்பிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோங்க பெப்ஸ்க்கு மட்டும்.
சூப்பருங்க சூப்பருங்க.
அது மாதிரி சுனித்ரா மேட்ரஸ் இருக்குது, அதையும் அதுவும் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறீங்க கரெக்டுங்களா?
ஓகேங்களா? நம்மகிட்ட நம்ம பிராண்ட் மட்டும் இல்லாமல் பிராண்டட் மேட்ரஸ் கூட இருக்குது. நம்மகிட்ட என்ன இருக்குது பாருங்க, பெப்ஸ் இருக்குது, சுனித்ரா இருக்குது, ரீபோஸ் இருக்குது. ஓகேங்களா?
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஏகப்பட்ட இங்கே பாருங்க, சிரஸ் ஒரு பிராண்ட் இருக்குது, ஏகப்பட்ட பிராண்ட்ஸ் இருக்குது.
ஏகப்பட்ட பேரல் இருக்குது, எல்லாமே இருக்குது.
இப்போ இப்போ பார்த்ததெல்லாம் பேசிக் சோஃபாங்க. பேசிக் பார்த்தோம், மிட் ரேஞ்ச் பார்த்தோம், ப்ரீமியம் சோஃபாஸும் இருக்குது. உடனே நம்மகிட்ட ப்ரீமியம் சோஃபா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தேக்குங்க. இது பெனின் பெனின் தேக்கு சொல்லுவாங்க இல்லையா?
பா, பார்த்தாலே தெரியுதுங்க தேக்கு வேற லெவலில் இருக்குது.
அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்துருப்பீங்க ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, ஆனால் பேக் பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் வராது.
ஆ,
பேக் ரெஸ்ட்டு இந்த மாதிரி ஹை ஹை பேக் சொல்லுவாங்க.
ஓ,
இந்த ஹை பேக்குக்கு குஷன் வரும்.
ஹை பேக் குஷன்.
இந்த ஹை பேக் குஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சோஃபாவும் ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓ, பண்ணதே அந்த அளவுக்கு செட் பண்ணி பண்ணியிருக்கீங்க இல்லையா?
இது பாருங்க. ஆமாம் ஆமாம், இங்கே பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் ஆகும். இல்லைன்னா மார்க்கெட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் தான் இருக்கும்.
சும்மா கஸ்டமைஸாக ஒன்று தூக்கி போட்டு விட்றோன்னு போட்டு விட்ருவாங்க.
ஹை பேக்கு குஷன் மட்டும் இல்லாமல் ஹை பேக் சோஃபாவே கொடுக்குறோம் நம்ம. இது பாருங்க, இதில் எத்தனை மாடல்ஸ் இருக்குது பாருங்க.
சூப்பருங்க.
நியூ ராயல் மாடல் இது.
இங்கே பாருங்கள், இது ஒரு மாடலு, ஸ்ட்ரைப்ஸ் மாடலு, லியோ
ஓகேங்களா? இது வந்து ஸ்ட்ரைப்ஸ் மாடல். இது மாதிரி லியோ, இந்த மாதிரி பேர் லியோ சொல்லுவாங்க. ஆமாம், இது பாருங்க ரிப்பன் மாடல்.
ரிப்பன் மாடல்.
இந்த மாடல் சோஃபாஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் ருபீஸ் வருங்க.
ஏங்க இதெல்லாம் நாற்பத்தாயிரம் ஐம்பதாயிரம் வருங்க வெளியே எடுத்தா.
டென் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். ஆமாம், நம்ம இருபத்தெட்டாயிரரூபா கொடுக்குறோம் சோஃபா மட்டும்.
சூப்பருங்க சூப்பருங்க.
இதே உங்கள் குஷன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குஷன் வந்து ஹை பேக் குஷன் வந்து பத்தாயிரரூபா கொடுக்குறோம்.
பத்தாயிரம் கொடுக்குறீங்க கரெக்டுங்களா?
ஆமாம், டைனிங் டேபிள் எப்படி நம்ம ஒவ்வொரு ப்ராடக்ட் கட்டில ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது, சோஃபால கலெக்ஷன்ஸ் பார்த்தோம், பீரோ கலெக்ஷன்ஸ் பார்த்தோம், டைனிங் டேபிள் நம்ம ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க.
சூப்பர்.
பன்னெண்டாயிரம் ரூபாயில ஆரம்பிக்குதுங்க டைனிங் டேபிள்.
பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு டைனிங் டேபிளா?
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் டைனிங் டேபிள் கொடுக்குறது மட்டும் பெருசு இல்லைங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் உட்டு. இது பாருங்க, சிங்கிள் ஜாயிண்ட் உட்டு சொல்லுவாங்க.
ஓகே,
மைக்காவோ இல்லை பிளேவுட் ஷீட்டோ கிடையாது, ப்ராப்பர் உட்டுங்க, hundred Percent wood.
proper wood. பன்னெண்டாயிரம் நாலு சேரோட
ஆமாம், நாலு சேர். இந்த சேர்ல கூட உட்கார சீட்டிங் கூட பார்த்தீங்கன்னா உட்டில் தான் கொடுக்குறோம்.
உள்ள கொடுக்குறீங்க.
இதே டைனிங் டேபிள் நீங்கள் காம்போ இருக்கு, நான் சொல்லியிருக்கேன், நம்மளோட கல்யாண காம்போ இருக்குது, அதில் எடுத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் வரும்.
பத்தாயிரம் கூட வருமா?
ஆமாம் ஆமாம், இது பாருங்க எப்படி ஷீசம் ஷீசம் நம்ம எப்படி ஷீசம்ல இருபதாயிரம் ரூபாய் கட்டி பார்த்தோம் இல்லையா, ஷீசம்ல பதினஞ்சாயிரம் ரூபாய் டைனிங் டேபிளுங்க.
என்னங்க சாக்கு மேலே சாக்கு கொடுக்குறீங்க? இதெல்லாம் என்ன வுட்டு சார்? சீசம் வுட்டு. ஆமாம், பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு சீசம் வுட்டில் dining table, பத்து வருஷம் வாரண்டியோட வுட்டு தான் வரும்.
with ten years வாரண்டியோட கொடுக்குறோம். உட்கார இடத்துல கூட பார்த்தீங்கன்னா உட்டு தான் வரும்.
இது எல்லாமே உட்கார இடத்துல வுட்டு தான் கொடுக்குறாங்க.
ஓகே, பாருங்க கிரெயின்ஸ் பாருங்க, நேச்சுரல் கிரெயின்ஸ்.
நேச்சுரல் கிரைன்ஸ் கரெக்டுங்களா?
ஆமாம், இது ஒன்றும் இல்லைங்க, நிறைய ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ்க்கு இது வரும்.
உண்மையாக சூப்பராக இருக்குங்க.
குபேர் டிசைன் இருக்குது.
ஆஹா
ஓகேங்களா? இது அது பார்த்தீங்கன்னா நாலுக்கு மூணு சைஸு, அது அஞ்சுக்கு மூணு சைஸு. இல்லையே உங்களுக்கு இது பாருங்க கிளாஸ் டாப்போடய கொடுக்குறோம்.
சார், இது என்ன சார்? இது என்ன சார்? இது ஏதோ கதவை கொண்டு வந்து டைனிங் டேபிள் போட்டு வச்சிருக்கிறீங்க.
ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க டைனிங் டேபிளில்.
இங்கே பாருங்க, இதெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு லென்த்தியாக போயிட்டுருக்கோம்.
ஓகேங்களா? வாங்க அப்படியே வாங்க. ஒவ்வொன்றும் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் சொன்னால் நம்ம வீடியோவில் இடம் பத்தாது, அதனால எல்லாமே கவர் பண்ணிட்டுங்க.
ஸோ இங்கே இந்த மாதிரி
இது பாருங்க, நிவார் நிவா டிசைன் இருக்குது.
நிவா டிசைன் இருக்குது, கரெக்டுங்களா?
ஓகேங்களா? டைனிங் டேபிள் கூட நீங்கள் வந்து இதே டைனிங் டேபிள் மாதிரி நம்மகிட்ட பீரோ கூட இருக்குது. உடர் அல்மீரா.
ஆமாம், ஃபுல் வுட்டில் பீரோ இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம், பாருங்க, எல்லாம் ஷீசமில் இருக்குது.
அதை பற்றி சொல்லுங்கள் சார். இதில் என்ன வுட்டு சார்? ஆக்சுவலாக சீசமில் இருக்குது, நிலம்பூர் தேக்கில் ஃபுல் வுட்டு.
இது பாருங்க, நிலம்பூர் தேக்கு இருக்குது. ட்ரிபிள் டோரு, ஃபுல் வுட்டுங்க, ஃபுல் வுட்டு.
உள்ள உள்ள இருக்க பாட்டை எல்லாமே வுட்டு தான்.
ஆமாம், ட்ரிபிள் டோர். இது பாருங்க,
வா, இதெல்லாம் ஒவ்வொன்றும் பாருங்க எப்படி இருக்குன்னு சார்.
இது இது பாருங்க, டெம்பிள் டிசைன். இங்கே பக்கத்தில் போங்க, பாருங்க,
இங்கே பாருங்க சார், இதில் கஸ்டமைஸ் எனக்கு வேணும், சில இது பண்ணி தரணும், பண்ணி தரலாம், பண்ணி தரலாம், கரெக்டுங்களா?
பண்ணலாங்க, தாராளம் பண்ணலாம். ஓகேங்களா? இது உடன் பீரோ பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஆரம்பிக்குது நிலம்பூர் தேக்கில்.
ஓகே,
இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாயில கொடுக்குறோம் நம்ம ஷீசம். உங்களுக்கு சப்போஸ் தீமாக கூட செட் பண்ணிக்கலாம்.
சீசமில்
கட்டில் எடுக்கிறீங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது நம்மகிட்ட, எல்லாமே தீமாக எடுத்துக்கலாம்.
ஆமாம், எல்லாம் ஒரே காம்போ அப்படி வேணும்னாலும் பண்ணி தருவீங்களா?
கட்டில் இருக்குது, ட்ரெஸ் தாராளமாக பண்ணிடலாம்.
சேர்ந்து எடுக்கும்போது கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக பண்ணிடலாமா?
காம்போ ஆஃபர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது, தாராளமாக பண்ணலாம். வார்ட்ரோப்ஸு, இது வந்து பார்ட்டிகல் போர்டு வார்ட்ரோப்ஸுங்க.
ஓகே,
நம்ம பார்ட்டிகல் போர்டு வார்ட்ரோப்ஸ் நானே சொல்கிறேன், எங்களோட ப்ரைஸ் மார்க்கெட்டோட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும்.
எதனால?
ஆமாம், ஏன்னா நாங்கள் யூஸ் பண்ணுற மெட்டீரியல் இது மாதிரி.
ஓ, சும்மா லா மார்க்கெட்டில் கொடுக்குற மாதிரி இல்லை நம்மகிட்ட.
ஓகேங்களா? ஆமாம் ஆமாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஷீட் வந்து அசோசியேட் ஷீட் சொல்லுவாங்க.
ஓகே,
இந்த ஷீட்ஸ் வந்து நம்ம சர்டிஃபிகேட்டே கொடுக்குறோம். இது வந்து அலர்ஜி வராது, யூரியா போட்டது கிடையாது, கண் எரிச்சல் வராது.
சர்டிஃபிகேட்டு. ஓ ஆமாம், சில இதெல்லாம் கண்ணு ஓப்பன் பண்ணாவே ஆ
மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கான சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும். நம்ம வந்து இந்த வாட்டர் பார்த்தீங்கன்னா டபுள் டோர் வாட்டர் வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
டபுள் டோர், ஆனால் நல்லது.
ஆமாம், டபுள் டோர் பத்தாயிரம் ரூபாய். ஆமாம், அது மாதிரி இது பாருங்க, ஸ்லோ க்ளோசரோட கொடுக்குறோம்.
ஆ ஓ, க்ளோஸ் பண்ணால் அப்படியே அழகா மெதுவாக அழகாக போய் க்ளோஸ் ஆகும், கரெக்டுங்களா?
ஆமாம், ஸ்லோவாக க்ளோஸ் ஆகும். மார்க்கெட்டில் அடிச்சுலாம் காட்ட மாட்டேன், ஏன்னா இது வந்து ஸ்லோ க்ளோசர் போட்டு வச்சிருக்கோம்.
த்ரீ டோர் எடுத்துட்டா சார்?
என்ன சார்?
த்ரீ டோர் எடுத்துட்டா என்ன ப்ரைஸ் வருது?
ஆ த்ரீ டோர் பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறோங்க, பதினஞ்சாயிரம் கொடுக்குறோம்.
பாஞ்சாயிரம் கொடுக்குறோம்.
ஓகேங்களா? எல்லாமே அசோசியேட்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம், வித் வாரண்டியோட வரும். இது பாருங்க, பூஜா ரூம்ஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறுபாலேருந்து பூஜா ரூம் பூஜா கபோர்டு இருக்குங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு
ரெண்டாயிரத்தி ஐநூறுபாயில் ஆரம்பிச்சு பத்தாயிரத்தி ஐநூறுபா இருக்கும். கலசம் வச்சது பூடா பூஜா சபோர்ட் கபோர்டு இருக்கு நம்மகிட்ட. இந்த பாருங்க, ஷூ ரேக்ஸ் இருக்கு, புக் ஷெல்ஃப் இருக்கு. எல்லாமே வந்து நம்ம சொன்ன மாதிரி அசோசியேட் ஷீட்ஸ் தாங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க. எல்லாமே குவாலிட்டியாக தான் இருக்கும்.
எல்லாமே சேம், அதே அங்கே யூஸ் பண்ண அதே அசோசியேட்ஸ் தான்.
இது பாருங்க, இது இது பாருங்க, இது வந்து ஸ்டடி டேபிள்.
ஓஹோ,
இதுலேயே நிறைய சைஸோட இருக்குது. உங்கள் கஸ்டமைஸ் சைஸோட நம்ம பண்ணிக்கலாம்.
பண்ணி தரலாம், கரெக்டுங்களா?
ஆமாம், ஆஃபீஸ் டேபிள்ஸ் இருக்குது, அதுலேயே காம்போஸ் இருக்குது, மேலே ஆஃபீஸ் சேர்ஸ்லாம் இருக்குது.
ஆஃபீஸ் டேபிள்ஸ் இருக்குது,
எல்லாமே நம்ம கவர் பண்ண முடியல.
ஆஃபீஸ் சேர்ஸ் இருக்குது. இருங்க இருங்க, அங்கே பாருங்கள், இங்கே பாருங்க சார், நம்ம இதில் கவர் பண்ணிடலாம் சார்.
ஆமாம்,
ஆஃபீஸ் சேர்ஸில் என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
ஆஃபீஸ் சேர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாயிரத்தி ஐநூறுபாலேருந்து இருக்குங்க.
மூவாயிரத்து ஐநூறுரூவா கொடுக்குறீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சூப்பர் சார். இப்போ இங்கே வந்துட்டோம்னா இங்கே பாருங்க, திரும்புகிற பக்கம் எல்லாம் நடக்கிற கூட இடம்லாம் படிச்சிருக்கிறீங்க.
ஓகேங்களா? சரி, வரேன்.
இதெல்லாம் என்ன சார்?
மூணாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் நம்மகிட்ட.
எவ்வளோ சார்?
மூணாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது. மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு அவ்வளோதான் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஏழு சேம், அது இதுவும் நல்லா அதே விட்டு தான், கரெக்டுங்களா?
ஆமாம், அதே வீடு தாங்க, எல்லாமே அதே வீடு தான். இது பாருங்க, புக் ஷெல்ஃப் இருக்குது.
புக் ஷெல்ஃப்ஸ் இருக்குது,
ஓகேங்களா? புக் ஷெல்ஃபாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கிச்சனில் வந்து இந்த க்ராசரி ஸ்டாண்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்களா? இது பாருங்க, உடன் ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது.
ஓ, அதான் ஃபுல் வுட்டில் இங்கே பாருங்க, மரத்தில் செஞ்ச ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஆமாம், ஃபுல் வுட்டில். எப்படி நம்ம ஷீசம்து காட்டணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஷீசம்து கட்டில் பார்த்துருப்பீங்க, பீரோ பார்த்துருப்பீங்க. அதே தீமில் உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் கூட கொடுக்கலாம்.
ஸோ அதான் இப்போ இது மாதிரி செட்டாக ஒரு காம்போ வேணும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம், கரெக்டுங்களா?
நல்லா பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுக்கும்.
வீடியோட ஃபைனலாக கிடையாது. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக நம்ம வீடியோவில் காமிச்ச கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் தான், ஆனால் அதுக்கே வீடியோவில் எவ்வளோ வந்துருக்குன்னு பார்த்துருப்பீங்க. ஆனால் இது போக இன்னும் வீடியோவில் காட்டாது ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சென்னையில் நம்ம அட்ரஸ் எங்கே சார் இருக்குது?
சென்னை அட்ரஸில் பார்த்தீங்கன்னா நம்ம காவாங்கரை ஃபிஷ் மார்க்கெட் எல்லாரும் தெரிஞ்ச ஒரு Location தான் காவாங்கரை ஃபிஷ் மார்க்கெட்.
ஓகேங்க,
அங்கேருந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வாக்கபிள்லேயே இருக்கும். ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம மெயின் ரோட்லேயே கடை இருக்குது.
மெயின் ரோட்டில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து பர்சனலாக இன்ஸ்டாகிராம் பேஜ் வச்சிருக்காங்க.
ஓகேங்களா?
அதில் ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட அப்டேட்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. நீங்கள் அதிலே செக் பண்ணி பார்க்குறேன்னு பார்த்துக்கலாம்.
ஆமாம், தாராளமாக பண்ணிக்கலாம்.
வேணா வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட பிரான்ச்சஸ் வேறு எங்கெல்லாம் இருக்குது சார்?
சேலமில் ஒரு பிரான்ச் இருக்குது, சென்னையில் ஒரு பிரான்ச் இருக்குது.
சேம் பிரான்ச் இருக்குது, கரெக்டுங்களா?
ஆமாம், அங்கே கூடிய சீக்கிரம் நம்ம சேலமில் கூட எக்ஸ்பேண்ட் பண்ணுறோம்.
எக்ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க, கரெக்டுங்களா? ஸோ
ஆமாம், நீங்கள் தான் இந்த வீடியோ எடுக்க போகிறீங்க.
அந்த வீடியோ காட்ட போகிறோம் நம்ம.
எடுத்துடலாம் சார், எடுத்துடலாம் சார், கண்டிப்பாக. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டை கம்பேர் பண்ணியே வாங்குங்க. ஏன்னா நாலு கடை போயிட்டு கூட இங்கே வாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட சொல்கிற ரீசன் அதுதான்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஏன்னா நிறைய வீட்டில் அதான் சொல்லுவார். ஏன்னா இங்கே இருக்க ப்ரைஸும் குவாலிட்டியும், அதாவது சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு குவாலிட்டியில் கம்மி பண்ணிடுவாங்க. ஆனால் இவங்ககிட்ட அந்த மாதிரியான ஆப்ஷனே கிடையாது. அதாவது ப்ரைஸும் கம்மியாக கொடுத்து நல்ல குவாலிட்டி அதிகமாக கொடுத்துட்டு இருக்கிற ஒரு நல்ல ஒரு கடைங்க. நம்ம அதெல்லாம் ரெகுலராக அவர்கிட்ட பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் கொரிஸ் இருந்தாலும் சரி, மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெலிவரி பற்றி டீட்டெயிலாக சொல்லிடுங்க சார்.
ஆமாம், இப்போ நம்ம ப்ரைஸ் எல்லாமே வந்து ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் தான் சொல்லியிருக்கோம். டிரான்ஸ்போர்ட் செப்பரேட் தான், ஓகேங்களா?
Okay okay
அதுவும் சொல்லிடுறேன். தமிழ்நாடுக்கு ஃப்ரீ டெலிவரின்னு சொல்லிட்டு அதில் பேச ப்ரைஸ் ஏற்ற முடியாது நம்மளால.
ஓகே
நம்ம கொடுத்த ப்ரைஸ் வந்து ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் தான்.
ஓகே
டெல்லி சார்ஜ் செப்பரேட்டாக வரும். சப்போஸ் அது தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா நம்ம வந்து போர்ட் இதில் மெட்ரோ டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணலாம். மினிமம் சார்ஜ் தான் வாங்குவாங்க.
போட்டு கொடுத்துடலாம். மினிமம் சார்ஜஸ் தான் வாங்குவோம்.
நம்ம மெட்ரோ டிரான்ஸ்போர்ட் புக் பண்ணி கொடுக்கலாம்.
சேஃபாக நீட்டாக வந்துடும், கரெக்டுங்களா?
ஆமாம், சேஃபாக நீட்டாக வந்துடும், ஓகேங்களா?
வாரண்டி, ஏன்னா இப்போ சீசன் விட்டு அது மாதிரி நாம நான் தேக்கு ரெண்டு வருஷம் பண்ணுறீங்க இருக்குது.
ஆமாம், எல்லாத்துக்கும் வாரண்டி தனித்தனியாக இருக்குது. அது சீசன் முடி பார்த்தா டென் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
ஓகே,
பத்தாயிரம் ரூபாய் நாட்டு தேக்கு கட்டில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
அதுக்கே அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எல்லாமே வாரண்டி கேரண்டியோட கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். ஆமாம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே ஸ்டோரி நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். இது போக உங்களுக்கு டேரக்ட் டவுட் அண்ட் கொரிஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அதில் வந்து டாட்டா.